அதிமுகவில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை தேடி செல்கிறார்கள் என்ற செய்தி தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. எடப்பாடி பழனிசாமி இன்று ஆலோசனை கூட்டத்தை நடத்தி மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளார். இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நான்கு நபர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டார்கள். மீதம் உள்ள நபர்கள் யாரும் கலந்து கொள்ளாதது மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் தலைமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது இதன் மூலமாக தெரிகிறதா என்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் எழுப்பப்படுகிறது. கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவிப்பதற்காக சென்று விட்டார்களா என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது புதிதாக எழுப்பப்படுகிறது. கேரளாவில் இருந்து அவசர அவசரமாக தமிழகத்திற்கு வந்ததன் முக்கிய நோக்கமே தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான். ஏனென்றால் பொதுச் செயலாளர் பதவிற்கு தற்பொழுது புதிய ஒருவர் போட்டி போட ஆரம்பித்து விட்டார். வேறு யாரும் கிடையாது, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள்தான். பாஜகவில் இணையப் போவதாக செய்திகள் வெளியானதை தொடர்ந்து அதற்கு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். நான் பிற கட்சியில் இணைய மாட்டேன், அதிமுகவை மென்மேலும் வளர செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்து வருகிறேன், தேவைப்பட்டால் தலைமையை கூட ஏற்பேன் என்பதற்கேற்ப அவரது பேட்டி மிகப்பெரிய ஒரு வைரலாக பரவியது. மருத்துவ பரிசோதனைக்காக சென்ற எடப்பாடி பழனிசாமி முதலில் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவசர அவசரமாக தமிழகத்திற்கு வந்து ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார். சொன்னபடி இன்று காலை பத்து மணி அளவில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் யாரும் கலந்து கொள்ளாத சூழ்நிலை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்திவிட்டது. காரணம், அதிமுகவை பொறுத்தளவிற்கு தலைமை மிக முக்கியமான ஒன்று. புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக வர வேண்டும். இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலின் பொழுது கே பி முனுசாமி அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போது மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது கே பி முனுசாமி அவர்கள் எங்கே என்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் கேட்டார் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் சொன்ன அடுத்த கணமே அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் கே பி முனுசாமி அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தார். இதுதான் அரசியல் தலைமை என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் நாம் இந்த உதாரணத்தை கூறுகிறோம். அதேபோல் செங்கோட்டையன் அவர்களும் கோவிலுக்கு மாலை அணிந்து விட்டதாக சபரிமலைக்கு செல்ல உள்ளதாக திட்டம் போட்டிருந்தார். ஆனால் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களிடம் அனுமதி கோரவில்லை. கடைசி நேரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எங்கே என்று கேட்டபொழுது அவசர அவசரமாக கட்சி பணிகளை பார்ப்பதற்காக செங்கோட்டையன் அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் தெரிகிறது இந்த விஷயத்திற்காக செங்கோட்டையன் அவர்கள் செல்கிறார் என்ற தகவல் மீண்டும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற பிறகு அவருக்கு அனுமதியும் வழங்கப்பட்டது. இதுதான் தலைமை என்றும் தற்பொழுது அதிமுகவில் மீண்டும் பேசப்படுகிறது.